வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகாளும் மகாசக்தி ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி உலகாளும் மகாசக்தி ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம் 64 கலை வெண்சாமரம் ஒரு 4 வேதங்கள் சங்கீர்த்தனம் ஓங்காரநாதம் அம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள் பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள் சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள் திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. குளம்போல நெய்யூற்றி விளக்கேற்றுவோம் கும்பத்தின் பிம்பத்தில் குடியேற்றுவோம் வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம் மகராணி நீ என்று கவிவாடுவோம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி திலகத்தில் முகங்காட்டும் ராஜேஸ்வரி ஆபத்தில் முகங்காட்டும் ராஜேஸ்வரி அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.